என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் வாட்ஸ்அப்பில் ஒரு அம்மா வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சார், blouse வந்து நீங்கள் வந்து ரவுண்டாக கட் பண்ண சொல்கிறீங்க, ஆனால் எங்கள் சைடில் வந்து நாங்கள் ரவுண்டாக கட் பண்ண மாட்டோம், கீழே வந்து வி ஷேப்பில் கட் பண்ணுவோம். இப்போ இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. வி ஷேப்னா இப்போ இந்த இதில் பாருங்கள், நாம் வந்து இப்படி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுவோம், அவங்க பார்த்தீங்கன்னா இப்படி வி ஷேப்பில் கட் பண்ணுறோம். இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, இப்போ இது ரெண்டுமே கரெக்டாக, இதில் எது சரின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இதில் இருக்கிற டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போது இப்போ நம்ம இது நாம் நார்மலாக கட் பண்ணுற கட்டிங், இது நம்ம ஏற்கனவே நிறைய கிளாஸில் பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி வரைகிறதுக்காக நான் வந்து கோடு போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது வந்து கீழே இருக்கிற கோடு வந்து பேக் சைடு இறக்கம், இது வந்து முன்பக்க கப் சைஸ் இறக்கம், இந்த இறக்கம் சரிங்களா? நல்லா பார்த்துங்க. இது வந்து இந்த கோடு இதனுடைய இறக்கம், இந்த ரவுண்டுக்கு இந்த கோடு போட்டிருக்கோம், இந்த மேல் ரவுண்டு கட் பண்ணுறதுக்கு இது போட்டிருக்கோம் சரிங்களா? அதே மாதிரி தான் கீழே, அதாவது ரெண்டு கோடு போட்டிருக்கேன். இப்போ இதில் நாம் பார்க்கலாம். இப்போ இதில் நாம் என்ன பண்ணுறோம்னா, இப்போ நார்மலாக நம்ம எப்படி வரைவோம், நார்மலாக நம்ம இப்படி தான் வந்து நாம் வரைவோம். ஓகே, இப்போ இதே இடத்துல இதே மாதிரி நம்ம வி ஷேப்பில் வரையலாம் சரிங்களா? ரவுண்ட் ஷேப் வரையும் போது இந்த சென்ட்ரு கேப் பார்த்தீங்கன்னா கம்மியாக வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரவுண்ட் ஷேப் வரையும் போது இந்த சென்டரில் போடுற கோடுக்கு இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வரும். We shape வரையும் போது உங்களுக்கு கீழே இறங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா புரியும், இது நம்ம ரவுண்ட் ஷேப் கட் பண்ணுறோம், அவங்க we shape cut பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி மார்க் போடுவாங்க. இது கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து மெத்தேட் வந்து சொல்கிறதுக்காக தான். இப்போ இதில் நம்ம டாட் பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுலேருந்து நம்ம டாட் வந்து இப்படி பிடிப்போம் சரிங்களா? அவங்களும் அதே மெத்தடில் தான் வந்து டாட் வந்து பிடிக்கிறாங்க.
ஆனால் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்குமே எந்த வித்தியாசமும் கிடையாது. சேம் ரெண்டும் ஒரே மெஷர்மெண்ட்டு தான். இப்போ இந்த டாட் ரெண்டு டாட் அவங்க இந்த டாட் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு கட் ஆகிடும். புரியுதுங்களா? இந்த டாட் பிடிக்கும்போது இந்த சென்டர் பாயிண்ட் வந்து கட் ஆகிடும். அப்போ உங்களுக்கு ஷேப் எப்படி தெரியுமா வரும்? இப்படி நீங்கள் கட் பண்ணாலும் அதே ரவுண்ட் ஷேப்பு தான் வரும். சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டாட் வேணால் பிடிச்சிட்டு இந்த பீஸை மட்டும் கட் பண்ணிவிடுங்க. இந்த பீஸை ஃபுல்லாக கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இதே ரவுண்ட் ஷேப்பு தான் இதுவும் வரும். இதுவும் தவறான மெத்தடு கிடையாது தான். இது ரொம்ப கூசாக கட் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு கப் சைஸ் வந்து சரியாக உக்காராது. ரவுண்ட் சைஸ்னால் கூட கொஞ்சம் கம்மி தாஸ்னா கூட சரியாக உக்காரும். இந்த கார்னர் வந்து ரொம்ப நீண்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு கப் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ரொம்ப தூய்க்கும், இல்லைன்னா ஒன்று ரொம்ப அமுங்குன மாதிரி வந்துடும். அது ஒன்று மட்டும் வராமல் பார்த்துக்குங்க. இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து இதுதான். சரிங்களா? உங்களுக்கு அந்த டாட் பிடிக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்து வந்துடும். இந்த ரவுண்ட் ஷேப் ஒரு சிலர் கட் பண்ண தெரியறதில்ல. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி நேராகவே கோடு போட்டு கட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனால் இந்த டிஃப்ரெண்ட் வச்சு தான் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கட் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த மெத்தேடு வேணாலும் கட் பண்ணுங்கள், இந்த மெத்தேடு வேணாலும் கட் பண்ணுங்கள். ஆனால் ரெண்டு மெத்தேடுக்குமே பட்டி கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மெத்தேடு தான். சரிங்களா? இந்த மெத்தேட்லேயே நீங்கள் பட்டி வந்து இந்த இந்த மெத்தேடுக்கு நம்ம பயன்படுத்துகிற பட்டியை வந்து இதுக்கு வந்து பயன்படுத்தலாம். ரெண்டும் வந்து ஒரே மாதிரி தான் கப் சைஸ் வந்து சரியாக அமையும். இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.